மன்னார்குடி மக்களே, வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி பாத்தீங்கன்னா ஸோ லதாம்மா நாங்க எல்லாருமே மன்னார்குடி வரோம். எதுக்கு வரோம்னு பாத்தீங்கன்னா லதாமாவுக்கு வந்து அவார்டு கொடுக்குறாங்க, எனக்கும் அவார்டு கொடுக்குறாங்க நண்பர்களே. மறக்காம எல்லாருமே வாங்க. அது மட்டும் இல்லாம ஸோ இன்னைக்கு லதாமா வந்து இங்க சோசியல் மீடியாவில் வந்து இங்க வீடியோ எடுத்து என்னோட எடுத்துட்டு இருக்காங்கன்னா, லதாமா வந்து ஒரு கிராமத்துல வந்து இந்த அளவுக்கு தெரியுறாங்கன்னா அது காரணம் வந்து இந்த அக்கா தான். ஸோ இந்த அக்கா என்கிட்ட சொன்னனால தான் இந்த மாதிரி எங்க ஊர்ல ஒருத்தர் காமெடி நடிக்கிறாங்கப்பா வந்து எடுத்து கொடுப்பான்னு சொன்னனால தான் நான் வந்து வீடியோ எடுத்து இப்போ அவார்டு வாங்குற அளவுக்கு வந்து லதாமா வந்திருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கு எப்படிக்கா இருக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க ஊர்லயும் இப்படி ஒருத்தவங்க இருக்காங்கன்னு இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ.
இவங்களும் கஷ்டப்படுற ஃபேமிலி, அதனாலதான் உங்கள்ட்ட சொன்னேன். நீங்களும் ஹெல்ப் பண்ணீங்க, ரொம்ப நன்றி.
ஆத்தா ஆத்தா இப்ப உங்க ஊர்ல இருந்து லதாமா வந்து உங்க அதுவும் உங்க எழுத்து வீடு இப்ப வந்து இப்ப அவார்டு வாங்குற அளவுக்கு ஆயிருக்காங்கன்னா உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கு இப்ப?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப ரொம்ப சரிம்மா சரிம்மா.
சந்தோஷமா இருக்கு. சந்தோஷமா இருக்கு. நான் வந்து மன எங்க ஊர்ல வந்து இப்படி ஒரு பு- பிள்ளை வந்து பேர் வாங்குதுன்னா எங்களுக்கு பெருமை தான்.
சரிம்மா. இப்ப நீங்க லதாமா உங்களுக்கு எப்படிமா இருக்கு?
எங்க என்னோட கஷ்டத்தை வந்து ரொம்ப பாராட்டுது அண்ணா.
பாராட்டுது அண்ணா. எந்த அண்ணா?
ஐயப்பன் தம்பி.
அப்ப அண்ணங்கிறீங்க. நண்பர்களே பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி மன்னார்குடியில சந்திக்கலாம் நண்பர்களே.
அஞ்சு வயசு பிள்ளை.
நன்றி, வணக்கம்.